இல்ல இல்ல, வெளிநாட்டுல இருந்தா வந்து.
வெளிநாட்டுல இருந்தா? யார் இருக்கா வெளிநாட்டுல?
ஹஸ்பண்ட்.
என்னது?
ஹாய், வணக்கம் சர்மிளா. நான் வாடிய தருணங்கள் எல்லாம் எனக்காக எப்போதும் ஆறுதலாக இருக்கும் அன்பு உள்ளத்திற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் எஸ்பி. சந்தோஷமா இருக்குதா? எப்போதும் இப்படியே சின்ன சின்ன சண்டை பிடிச்சிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா போதும். ஓகேவா? பாய்.
I love you dice.
அவ தேவதை, எனக்காக வந்த தேவதை. சில நேரங்கள்ல அவளோட பேசுறதுக்கு எனக்கு சரியா நேரம் கிடைக்கிறதே இல்ல. நீ என் கூட பேசலனாலும் பரவாயில்ல, நீ என்ன நினைச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும், அது எனக்கு சந்தோஷம்தான்னு அவ வலிய மறைச்சு பொய் சொல்லி என்னோட குற்ற உணர்ச்சியிலிருந்து என்ன மீட்டெடுப்பா.
ஹாய், வணக்கம். Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து இப்போ நாங்கள் வந்து பழுகாமத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து தன்னுடைய அன்பு காதல் மனைவியோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக குவைத்தில் இருக்கிற அவங்களுடைய கணவர் வந்து நிறைய நிறைய பரிசு பொருட்களை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, மனைவி இதை எதிர்பார்த்தாங்களா, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம்.
அவ தேவதை தான். நான் கவிஞன் இல்லை, எனக்கு கவிதைகளும் தெரியாது. தெரிந்ததெல்லாம் நீ மட்டும்தான். நான் உனக்காக எழுதியதெல்லாம் உன் பொய்களால் கவிதை என்றானது. உன் பொய்களில் திளைத்த நான் கவிஞனானேன். கவிதைக்கு பொய் அழகு, காதலுக்கு
விடிகாலை விண்ணழகு, விடியும் வரை பெண்ணழகு, நெல்லுக்கு நாற்றழகு, தென்னைக்கு கீற்றழகு, ஊருக்கு ஆறழகு, ஊர்வலத்தில் தேரழகு, ஊருக்கு ஆறழகு, ஊர்வலத்தில் தேரழகு, தமிழுக்கு அழகு, தலைவிக்கு நான் அழகு, கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பெண்ணழகு.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
லைக்.
ஓகே, நாங்கள் வந்து Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம். என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு உங்களுக்கு?
இந்த பர்த்டே.
எத்தனை வயசு உங்களுக்கு இன்றைக்கு?
23.
23. ஸோ உங்கள் பர்த்டே வந்து இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கறதுக்காக சில பேர் வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது அதான் நல்லா இருக்கும்.
இங்கே இருக்கிறாரா?
இல்லை, வெளிநாடு.
இங்கே இருக்கிற ஒரு 3-4 பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க.
இங்க இருக்கிறாங்களா?
ஸோ உங்களுக்கு அப்படி யார் அனுப்புவாங்க? ஓகே, முதல்ல happy birthday. Happy birthday.
Thank you.
யாரா இருக்கும்?
இங்க நான் வெளிநாடு இல்லையா?
இல்லையே, எங்களுக்கு இங்கேருந்து தான் அனுப்பியிருக்காங்க. ஒரு 4 பேர் சேர்ந்து நிறைய கிஃப்ட் வந்திருக்கு, பார்த்தீங்க தானே?
இங்க இருந்து யார் அனுப்புவாங்க தெரியலையே.
தெரியலையா? சும்மா யாராவது கெஸ் பண்ணுங்க, யாரா இருக்கும், யார் அனுப்புவாங்க உங்களுக்கு அப்படி? ஓகே, அதை கொடுத்துருங்க. இன்னும் கிஃப்ட் கொடுங்க. கண்டுபிடிச்சிங்களா? யாரா இருக்கும்?
இல்ல இல்ல, வெளிநாட்டுல இருந்தா வந்து
வெளிநாட்டுல இருந்தா? யார் இருக்கா வெளிநாட்டுல?
எனக்கு ஹஸ்பண்ட்.
உங்க ஹஸ்பண்டா? இல்லையே.
இல்ல இல்ல, அவரா தெரியும்.
நான் என்ன சொன்னேன், ஒரு 4 பேர் சேர்ந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னேன்.
இங்க இருந்தாலும் அப்புறம் யாரும் தெரியலையே.
உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க யாரும் அனுப்ப மாட்டாங்களா உங்களுக்கு?
அவங்க தந்துட்டாங்க.
தந்தாங்களா? சரி, ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு. ஓப்பன் பண்ணும்போது சொல்லுங்க யாரா இருக்கும். என்ன இருக்கு முள்ளன்னு நினைக்கிறீங்க?
தெரியலையே. சர்ப்ரைஸ்.
புக்ஸை பார்த்தா பெருசா இருக்குது, என்னவா இருக்கு முள்ள?
நான் பிரிச்சு பார்த்துட்டே சொல்றேன்.
என்னது?
இது எஸ்பி அனுப்பி
யாரு
வெளிநாட்டுல இருந்தா
வெளிநாட்டுல இருந்து? யாரு?
ஹஸ்பண்ட்
எங்க இருக்கிறாரு அவரு?
குவைத்தில்.
குவைட்லையா? எத்தனை வருஷம் போய் அவரு?
இப்போ ஒரு வருஷம்.
ஆனா இது அவர் அனுப்பலையே.
இல்லை இல்லை இல்லை, இது அவர்தான்.
எப்படி சொல்லுவீங்க அவர் தானே?
இந்த காப்பு நான் தானே கேட்டேன்.
அப்படியா? சரி போடுங்க, போட்டு காட்டுங்க அவருக்கு. ஸோ இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, கொடுங்க.
இவ்வளவுதானா?
இன்னும் வேணுமா? சரி, இது உங்களோட ஹஸ்பண்ட் தான் அனுப்பியிருக்கிறாரு. அவர் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் ஒன்று தந்திருக்கிறாங்க, கேட்போம் சரியா?
ஹாய், வணக்கம் சர்மிளா. நான் வாடிய தருணங்கள் எல்லாம் எனக்காக எப்போதும் ஆறுதலாக இருக்கும் அன்பு உள்ளத்திற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் எஸ்பி. சந்தோஷமா இருக்குதா? எப்போதும் இப்படியே சின்ன சின்ன சண்டை பிடிச்சிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா போதும். ஓகேவா? பாய்.
என்ன சொல்ல போறீங்க உங்களோட கணவருக்கு? ஓகே, அதுக்கு முதல்ல இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, கொடுத்துருங்க.
இது யார் அனுப்பியிருக்கான்னு தெரியுமா? ஓகே, ஹாப்பி பர்த்டே அத்தை. ஸோ சொல்லுங்க, Love மேரேஜ் அவங்கள
ஆமா.
எத்தனை வருஷம் Love பண்ணீங்க?
அது ஒரு வருஷம் தான்.
ஒரு வருஷம் தான். இப்போ கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம்?
3 வருஷம் ஆயிடுச்சு.
3 வருஷம். எத்தனை வருஷம் நீங்கள் அவரோட உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க?
2 வருஷம் வீட்டில்,
இது 3ஆவது வருஷம் அவர் இல்லை.
2 வருஷம்
இப்போ இந்த நிமிஷம் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷமாகி.
இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது அவர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறாருன்னு சொல்லி. ஸோ என்ன சொல்ல போறீங்க உங்களோட கணவருக்கு? அவர் கூட இல்லாட்டியும் உங்களுக்கான இந்த ஸ்பெஷல் டேயை இன்னும் ஸ்பெஷலாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. ஸோ என்ன சொல்ல போறீங்க?
I love you SP.
அவ்வளவுதானா? மிஸ் பண்றீங்களா அவரை இந்த நேரத்தில்? எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க? சரி, அழக்கூடாது. நீங்க சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக இதெல்லாம் செய்திருக்கிறாரு அவர். ஸோ நல்லா சிரிச்சிட்டு அவருக்கு ஏதாவது நீங்க சொல்ல விரும்பினா சொல்லலாம், அழாம சொல்லணும்.
போதும் போதும்.
சரி, அவருக்கு சொல்ல விரும்பினா சொல்லுங்க. நீங்க கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? எதிர்பார்த்தீங்களா? இதெல்லாம் சொன்னவரா ஏதாவது?
இல்ல.
எதுவுமே சொல்லலை. ஸோ நீங்க எதிர்பார்க்காம நீங்க ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயத்தையும் உங்களுக்காக செய்திருக்கிறாரு. இப்போ அவர் பக்கத்துல இருந்தா என்ன சொல்லுவீங்க?
I love you தான் சொல்லுவேன்.
I love you தான் சொல்லுவீங்க. சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ,
எப்போ வராரு உங்களோட கணவர்?
அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் வருவாங்க. உங்களோட பர்த்டேக்கு வரேன்னு சொன்னாரா அடுத்த வருஷம்?
இல்ல,
எப்போ உங்களோட கல்யாண நாள்?
3ஆம் மாசம் 13.
3 மாசம் 13 முடிஞ்சுது.
ஓ,
ஸோ ஓகே, இப்போ போலவே எப்போவுமே நீங்கள் 2 பேரும் இந்த அன்போடையும் ஒற்றுமையோடையும் சந்தோஷமா இருக்கணும், எந்த ஒரு சண்டையும் இல்லாமல். ஸோ ஹாப்பியாக இருங்க. நாங்களும் எங்களோட சார்மிங் ஒன் சார்பாக வந்து உங்களை வாழ்த்துறோம். நாங்கள் போயிட்டு வரோம்.
thank you.
Thank you so much.
மானிட பிறவி
என்னடி மதிப்பு, உன் கால் விரல் நகமாய் இருப்பது சிறப்பு. 100 கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே. ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே. 20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானது.